NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது பார்க்கக்கூடியது மேஷ ராசி பலன்கள், ஆனி மாத மேஷ ராசி பலன்கள். அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ ராசி. இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து முதல் ராசி முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்தது பரணி நட்சத்திரம், அடுத்ததாக கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னு வரும்பொழுது இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்பொழுது முதல் ராசி முதன்மை பெற்றவர்களாக இருப்பார்கள். இரண்டாவதாக இவங்களுடைய பலவீனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கோபம் தான் இவங்களுடைய பலவீனமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே வீடு, சொந்த வீடு அமைஞ்சிரும். சில பேருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சொந்த வீடு அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையும். ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நிறைய கௌரவம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நல்ல தரமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் செய்தால் கூட நல்ல பேர் இருக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆனி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய எப்படி இருப்பாங்க, ஆனி மாதத்தில் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எண்ணம் போல் ஏற்றமும் நிறைய நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகுந்த கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏன்னு கேட்டால் தொழிலும் சரி வேலை வாய்ப்பும் சரி, மேஷராசி பொறுத்தளவுக்கு இப்போ மூணாம் இடத்துல குரு, இப்போ மூணாம் இடத்துல சூரியன். இப்போது தமிழ் மாதப்படி வந்து பார்த்தோன்னா சூரியன் வந்து ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மாறி இருக்கார். இப்போ மிதுனத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது? சூரியன் இருக்குது, புதன் இருக்குது, குரு இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது தொழில் பாதிப்பு அப்படிங்கிறது சில பேருக்கு இருக்கும். சில பேர் நம்ம கடை வச்சுருப்பீங்க, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஷாப் வச்சுருப்பீங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் அந்த மாதிரி வச்சுருப்பீங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நாட்டு மருந்து கடையெல்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சில கடையெல்லாம் வச்சு ஹோட்டல்ஸ் நடத்துகிறவங்க, டீ கடை நடத்துகிறவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதம் அப்படின்னும் பொழுது இந்த தொழில் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்பொழுது பிற்பகுதியில் கொஞ்சம் நிறையா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஜாதகத்தில் கண்டிப்பாக நடக்கும். வேலை விஷயத்தில் ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த அலுவலகத்தில் நீங்கள் தனியார் அலுவலகத்தில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, மத்தியம பகுதியில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது. கடன் விஷயங்கள் அப்படிங்கிறது மேஷராசி பொறுத்த அளவுக்கு இந்த ஆனி மாதத்தில் கடன் தலை தூக்கும். நிறைய கடன் அதிகமாக வரும். ஒரு விஷயத்தை நம்ம சமாளிக்கணும்னு நினச்சா ஒரு விஷயம் நமக்கு அதிகமாகவே வரும். ஸோ இந்த கடன் அப்படிங்கிறது சாண் ஏறினா முளைஞ்சிருக்கும். பத்து ரூபா சம்பாரிச்சா இருபது ரூபா நமக்கு செலவு வரும். சில நேரத்தில் கடன் வாங்கி கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். ஸோ கவனமாக தான் இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஒற்றுமையாக சில விஷயங்கள் பேசி முடிவு எடுப்பாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வேலை விஷயத்துலலாம் பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. வேலை இடத்துல மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும் பெண்கள்லாம். அதுலேயும் வந்து பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அதாவது தந்தை வழி உறவுகள் இடத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது இழுபறியாக இருந்து வந்திருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் பெண்களுக்கு ஈஸியாக இந்த ஆனி மாதத்தில் சில பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து நல்லபடியாக கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் தொடர்பான செயல்பாடுகளில் அலைச்சலுக்கு பின்பே நல்ல ஒரு செய்திகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெருக்கடியான சூழ்நிலைகள் மறையும். இதெல்லாம் பெண்களுக்கு உண்டானது. அதே போல் விவாகரத்து, கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இந்த விவாகரத்து கேஸெல்லாம் நான் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் சில விஷயங்கள் எனக்கு கூடி வரல அப்படின்னு சொன்னால் இந்த ஆனி மாதம்லாம் கொஞ்சம் தடங்களை ஏற்படுத்தும். சில சில தடங்களை ஏற்படுத்தும். சொத்து தொடர்பான சில கேஸ்லாம் சில இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள், துணை நடிகர்கள், நடிகை நடிகைகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அதாவது ஒரு சில இந்த கலைத்துறை அப்படின்னு வரும்பொழுது அவங்க நிறைய கஷ்டங்களை அதிகமாக அவங்களுக்கு எதிர்பார்த்த சம்பளம் வராமல், எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்காமல் இன்றைக்கும் இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த மேஷராசியில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய சிரமப்படுறாங்க. அவங்க எஃபர்ட் நிறையா போடுறாங்க, இருந்தாலும் இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சிரமங்கள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்ச நாள் தான். ஸோ கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு கிட்ட வந்து தடங்களாகும். கல்யாண குரு பலன் இல்லை, யாருக்காவது ஒருத்தருக்கு கல்யாண குரு பலன் இருந்தால் பண்ணலாம். இருந்தாலுமே அந்த கல்யாணம்ங்கிறது கிட்ட வந்து தடங்களாகுது, கிட்ட வந்து சில விஷயங்கள் முடியணும் அப்படின்னு வருது, தடங்கள் ஆயிடுறது. ஷேர் மார்க்கெட்டு, புரோக்கரேஜ், இதிலெல்லாம் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் செய்யுங்க. இல்லைன்னா கொஞ்சம் அந்த ஆனி மாதத்தில் கொஞ்சம் நிதானித்து செய்கிறது. ஆணி கூனி போகும்னு சொல்லுவாங்க. ஸோ சில விஷயங்களில் நிறையா தடங்கல்கள் வரும். சில விஷயங்களில் ரொம்ப பொறுமை நிதானத்தை நீங்கள் காக்க காக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. மாணவ மாணவிகளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டால், இப்போ புதுசாக இப்போ நிறையா இப்போ காலேஜ் போகிறவங்களாம் இருப்பீங்க. அதே போல் tenth plus one plus two படிக்கக்கூடியவங்க இருப்பீங்க, கவுன்சிலிங்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். இந்த மாணவர்களுக்கு நான் மாணவிகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் இந்தந்த படிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே இருக்குது. இப்போது மேஷ ராசி அப்படின்னு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அப்படிங்கிறது மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழில் இவங்களுக்கு அமோகமாக இருக்கும். மருத்துவம் சம்மந்தப்பட்ட, அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த தொழில்கள் எல்லாமே. சில பேர் இன்ஜினியராக இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தா ஆர்கிடெக்சராக இருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் நல்லா பெரிய ஆளாக இருப்பாங்க. ஸோ இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது நான் எந்த துறையை எடுத்து படிக்கலாம், இப்போ உங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் நடக்குது, அவங்க அதை சொல்கிறாங்க இவங்க இதை சொல்கிறாங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோன்றுதோ அந்த படிப்பை நீங்கள் எடுத்து படித்தால் மாணவ மாணவிகளுக்கு அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அமோகமாக இருக்கும், எந்த குறையில்லாமல் நல்லபடியாக இருக்கும். ஆனால் இந்த கவுன்சிலிங் போகிறீங்க, நீங்கள் சில விஷயங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன படிக்கணுங்கிறத பார்த்து படிங்க. சப்ஜெக்ட் எடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து நிதானித்து, உங்களுக்கு தெரியலன்னா கூட உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி ஒரு சிறிய கட்டணத்துடன் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி என்ன படிக்கலாம், கெரியரில் எந்த சூழ்நிலையில் நம்ம மேலுக்கு வரலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சில பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸில் பெரிய ஆளாக வருவாங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் பெரிய ஆளாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகத்திலே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு நிறைய ஆதாயம் உண்டு, உழைப்பு அதிகமாக இருக்கும், அதற்கேற்ற ஊதியம் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த ஆனி மாதத்தில் உண்டு. கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். விவசாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் வந்து இன்றைக்கும் விவசாயிகள் வந்து எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அவங்க இல்லை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது நிறையா வரும். இன்றைக்கி விவசாயி இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விவசாய பூமியை பாதி போயிட்டு தான் இருக்குது. வீடு நிறையா விஷயங்கள்லாம் வந்து போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் ஒரு சில இடத்துல விவசாயம் அழியாமல் இன்றைக்கும் பாதுகாத்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி பாதுகாத்து கொண்டு இருப்பவர்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஆதாயமும் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களும் வரும். இதெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே போல் நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் செய்ய போகக்கூடிய சில வழிபாடுகள், நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு உன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிதேவதை, ரெண்டாவது உங்களுடைய உபாசனா தெய்வம், உங்களுடைய எல்லா விஷயமும் எது அப்படின்னு கேட்டால் ஜாதகத்தில் முருகப்பெருமான் தான். மேஷராசி பொறுத்தளவுக்கு முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப சிறப்பு. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவான் சொல்லுவாங்க. இந்த அங்கார பகவானுக்கு ஒரு தீபம், முருகப்பெருமானுக்கு ஒரு தீபம். எப்போயுமே நம்ம முருகன் கோயிலுக்கு போனால் ஒரு தப்பு என்ன பண்ணுறோன்னா, முருகன் கோயிலுக்கு போய் முருகனுக்கு மட்டும் தீபத்தை போட்டு வந்துடுவோம். அந்த முருகனுக்கான அந்த கிரகத்துக்கு நம்ம போட மாட்டோம். அந்த அங்காரகனுக்கு அதி தேவதை வந்து அந்த முருகன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு தெய்வம். அப்போ அங்கே ஒரு தீபம் போடணும், இங்கே ஒரு தீபம் போடணும். அப்படி தீபம் போட்டால் தான் முழுமை பெறக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படி மேலேயே இருக்கும். கடன் விஷயங்களில் அடுத்தடுத்து கடனை வாங்கிட்டே போயிடாதீங்க. அந்த கடன் வள கடன் அப்படிங்கிறது அதீதமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் உறவும் நட்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் தந்தை வழி பிரச்சனைகள், தந்தை வழி அப்படி உறவுகளால் சில சில பிரச்சனைகள், சில சில விஷயங்கள் உண்டு. நீங்கள் சென்று வழிபாடு செய்யக்கூடிய ஸ்தலங்கள், நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் துர்க்கை அம்மனை கும்பிடுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இப்போ நான் பன்னிரெண்டு ராசி பலன்கள், ஆனி மாத ராசி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த ராசி பலன்கள்லாம் இந்த இந்த மாத கிரக கட்டங்களை வைத்து யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டுமே எனக்கு இது பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்க இருக்கீங்க. அதே போல் ஐம்பது பர்சன்டேஜ் பொருந்திருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நூறு பர்சன்டேஜ் சுவாமி நீங்கள் சொன்னது அப்படியே எனக்கு பொருந்திருக்குன்னு சொல்லி இன்றைக்கும் எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு நூறு பர்சன்டேஜ் நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே சரியாக இருக்குது. சில பேருக்கு என்ன தெரியுமா சொல்லுவோம், ஆ இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரியா இல்லையே, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் செட் ஆகலையே, இவங்க சொன்னதெல்லாம் இவர் சொன்னதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உங்கள் ஜாதகத்தை டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கு. அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய கிரகங்கள்லாம் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, நல்லா இருக்கா, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும், நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு இப்போ நீங்கள் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இப்போ நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பார்த்து உடனே சொல்லணும்னு நினைக்கக்கூடாது. அப்பாயின்மெண்ட் கொடுத்தா இருக்க உங்களுக்கு ஒரு டைம் ஒரு டைம் ஒதுக்கியிருக்காங்களா, அந்த டைமில் தான் நீங்கள் ஜாதகம் பார்க்க முடியும். உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொடுப்பாங்க, அந்த டைமில் நீங்கள் ஜாதகம் உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, அவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்து சொல்லணும். அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ஜாதகம் நம்ம ஒருத்தருக்கு பார்த்து சொல்கிறோன்னு சொன்னால் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் ஆகும். அது வரையில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக பன்னிரெண்டு ராசி கட்டங்கள் எப்படி இருக்குது, ஜாதகம் ஒன்பது கிரகங்கள் எப்படி இருக்குது, எது நல்லது எது கெட்டது, கெடுதலான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு கெடுதலான நட்சத்திரம் என்ன, கெடுதலான கிழமை என்ன, உங்களுக்கு என்னென்னதெல்லாம் நல்லது, எது எதெல்லாம் கெட்டு கெடுதல், என்னென்ன சுவாமிக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாம செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்ன கிரகம். ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல விஷயத்தை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, அப்போ நீங்கள் முழுமையாக கரெக்டாக பொறுமையாக இருந்து நீங்கள் ஜாதகம் பார்க்கணும். கொடுத்த அடுத்த அஞ்சு நிமிஷத்துல எனக்கு இப்போயே எனக்கு பார்த்து சொல்லுங்கள், இப்போயே எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்க சார் ஐயா ஐயா நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களா, இப்போது நான் ஜோதிடர், நான் கோவில்லேருந்து தான் இருக்கேன், கோவிலில் நான் பூஜை பண்ணுறேன், நான் கோவில் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தேன். அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை காஞ்சியில் வந்து பார்த்திங்கன்னா பாலமுருகன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் ஆறு காலம் சிறப்பாக கல்யாணம் முடித்து மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், வைகாசி சுவாமி ஊர்வலம், திருக்கல்யாணம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைகள் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு அப்படி இருக்கும்பொழுது மற்றவர்களுடைய டைமிங்ஸையும் பார்த்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சுபம்.